நான் அலைன் மூவ்மெண்ட் இது உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இன்று வரை பண்டித நேருடைய வெளியுறவு கொள்கையை எல்லா அரசுகளும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் நேரு அவர்கள் இந்திய நாட்டை உலக அரங்கிலே ஒரு சிறந்த நாடாக ஆக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். இந்த நாட்டில் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தால்தான் இந்தியா வேகமாக முன்னேற முடியும் என்பதை கருத்திலே கொண்டு அந்த தொழிற்கொள்கையை கொண்டு வந்தார். பண்டித நேரு அவருடைய சுயசரிதையை படியுங்கள். பண்டித நேரு அவர்கள் அன்னை இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதத்தை படியுங்கள். அதன் மூலமாக பண்டித நேரு அவர்கள் எப்படி அண்ணல் குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எந்த அளவிற்கு அவர் மரியாதை கொடுத்து நாட்டை வழிநடத்தி சென்றார் என்பது உங்களுக்கு தெரியும். பண்டித நேரு அவர்கள் சமதர்ம சமுதாயத்தை விரும்பிய காரணத்தால் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள் அனைவரும் நாட்டு மக்கள் என்று அவர் அங்கீகரித்த காரணத்தால் தான் பாரதிய ஜனதா கட்சி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தேர்தல் கருத்து கணிப்பு நேற்று வந்தது. அந்த தேர்தல் கருத்து கணிப்பை பற்றி அவர்கள் கருத்து சொல்லும் பொழுது ஒரு தங்களுடைய கோணத்தில் அதை சொல்றாங்க. என்னுடைய கோணத்தில் நான் சொல்லணும்னு நினைக்கிறது, இந்த நாட்டில் 80 கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். 80 கோடி மக்கள் வாக்களித்த இந்த நாட்டிலே 30 லட்சம் பேரை நாங்கள் பேட்டி எடுத்திருக்கிறோம். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு 400 இடம் கிடைக்கும், 365 இடம் கிடைக்கும், 350 இடம் கிடைக்கும் சொல்றது யாரு? ஊடகங்கள். அந்த ஊடகங்களுடைய தலைவர்கள் யாரு? அதானி, அம்பானி. இந்தியா டுடேவுக்கு அதானி, நியூஸ் 18க்கு அதானி, அம்பானி. இவர்களுடைய ஊடகங்கள் அதை சொல்லுது. 2014 2019 மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பெயர் மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. ஆனால் இப்பொழுது 2024 மோடியை பற்றி பேசினாலே மக்கள் வெறுக்கிற நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில அவர்களால் எப்படி 365 இடம் பெற முடியும்? இதுதான் முக்கியமான கேள்வி. அது மட்டும் இல்ல, இந்த கருத்து கணிப்புகள் பொய்த்திருக்கின்றன, பல முறை பொய்த்திருக்குது. இந்த நாட்டில் 285 இடங்களுக்கு மேல் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். இன்றைய தினம் பத்திரிகையாளர் பேட்டி கேட்டிருக்காங்க நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி. அவர் என்ன சொல்லியிருக்கார் ஒரே வரியில, இது மோடியினுடைய கருத்து கணிப்பு.
இது உண்மையான கருத்து கணிப்பு இல்லைன்னு சொல்லி தெளிவா சொல்லியிருக்காரு. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பா மத்தியில இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து யாருக்கும் கிடையாது. அப்படி இருந்தாலும் கூட, அதாவது பாரதிய ஜனதா கட்சி வராதுன்னு நம்ம முடிவோடு சொல்றோம். அப்படி இருந்தாலும் கூட நம்ம எதிர்கட்சியில இருந்தா நம்முடைய கடமையை நாம் தொடர்ந்து நம்முடைய கூட்டணி கட்சிகள் செய்யும். அதுல அதுக்கும் மாற்று கருத்து கிடையாது. இப்ப பிரகாஷ் ராஜா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, அவர் பேர்ல எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவர் இந்த மிரட்டலுக்கு அஞ்சாவது. நிறைய தலைவர்களை நம்ம பார்க்கிறோம், அரசியல் கட்சி தலைவர்களை. குறிப்பா இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யாருன்னா இடியினுடைய டைரக்டர், இன்கம் டாக்ஸ் டைரக்டர், அப்புறம் சிபிஐ டைரக்டர், இவங்க தான் அவங்களுடைய பொதுச் செயலாளர். இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து அவர்களை பயன்படுத்தி தான் அரசியல் கட்சி தலைவர் மீது பொய் வழக்கு போட்டு மிரட்டி அவர்களை கைது செய்ய போகும்பொழுது அந்த பாரதிய ஜனதா கட்சியில் அவங்களை சேர்க்கிறது. இதுதான் அவங்களுடைய இது இந்த தொழிலை தொடர்ந்து நரேந்திர மோடி 5 வருடமா செய்து வர்றார். ஜனநாயகத்தை படுகொலையில போட்டாரு. இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்குதா என்ற கேள்விக்குறி மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. இப்ப சொன்னார் பேராசிரியர் அவர்கள் சொன்னாங்க, ராஜன் அவர்கள் சொன்னாங்க, முன்னாள் முதலமைச்சர் அப்புறம் வருங்கால முதலமைச்சர் சொன்னார். இந்த வருங்கால முதல்வரேன்னு சொல்லி எவ்வளவு பேரை வீட்டுக்கு அனுப்பிக்கிறீங்க நீங்க. அதனால இனிமேல் தயவு செஞ்சு சகோதரன் சொல்லுங்க, அன்பு சகோதரன் சொல்லுங்க, அது போதும். இந்த முதலமைச்சர் பதவியில இருந்து பட்ட பாடு, அதாவது அது ஒரு முள் கிரீடம். இந்த கிரண்பேடியை நான் சமாளிச்சது இருக்கு பாருங்க 5 வருஷம், அதுக்கே எனக்கு நீங்க எல்லாம் பாரத ரத்னா கொடுக்கணும். ஒரு பக்கம் மோடி, ஒரு பக்கம் அமித்ஷா, அடுத்து கிரண்பேடி, இந்த 3 பேரும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி எங்க அமைச்சர்கள் எல்லாம் எவ்வளவு அவதிப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எங்க கூட தெருவுல போராடினீங்க. இந்தியாவில எந்த முதலமைச்சரும், அதாவது துணைநிலை ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னால அமர்ந்து போராட்டம் 7 நாட்கள் நடந்ததை நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க, எந்த முதலமைச்சரும் பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த வேதனையை நான் அனுபவிச்சேன். இப்ப அதே வேதனைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ரவி இருக்கார் பாருங்க ஆளுநர், அவரால் அனுபவிச்சுட்டு இருக்கார். ஏன்னா ஜனநாயகத்தை மதிக்காத ஒரு பிரதமர் இந்த நாட்டில் ஆட்சியில் இருக்கார். அதனால்தான் ஜனநாயகம் என்றால் என்ன, அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டிருக்கின்ற சமத்துவம், சகோதரத்துவம், தனிமனித சுதந்திரம் இருக்கு பாருங்க, அதற்கு பண்டித நேரு அவர்கள் மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்தார். அதாவது எனக்கு கொடுத்திருக்கிற டாபிக் என்னன்னு சொன்னா, பண்டித நேரு அவருடைய செயல்பாடுகளை, அவர் பிரதமராக இருக்கும் பொழுது அவருடைய பண்ட காலங்களில் உள்ளதையும் நினைவு கூறுகின்ற ஒரு டாபிக் எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. பண்டித நேரு அவர்களை பாரதிய ஜனதா கட்சியும் RSS இயக்கமும் மோடி எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? அண்ணல் காந்தி வந்து குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர், சர்தார் பட்டேல் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். ஆனா பாரதிய ஜனதா கட்சி அண்ணல் காந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, சர்தார் பட்டேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, அண்ணல் காந்தி அடிகள் அவர் இந்து, நான் இந்து என்று பிரகடனம் செய்து கொண்டவர். ஆனால் சிறுபான்மை சமுதாயத்திற்காக தன்னுடைய உயிரை விட்டவர், இந்த நாட்டு மக்களுக்காக உயிரை விட்டவர். அதனால அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சி, RSS. Sardar Patel அவர் தூக்கி வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணல் காந்தி அடிகளுடைய தலைமையில, அதாவது ஒரு ரெண்டு மூன்று முக்கியமான கருத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஏன்னா அவர் அதாவது இந்திய நாட்டை உருவாக்கிய மிகப்பெரிய சிற்பி பண்டித நேரு, ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவர். அது மட்டும் இல்ல, பண்டித நேரு அவர்கள் வாரிசு அரசியலை விரும்பாதவர். இதை விட முக்கியமா என்னன்னா, காங்கிரஸ் கட்சி அவருடைய கட்சி. அந்த கட்சியில ஒரு வேட்பாளரை மத்திய பிரதேச ஒரு வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியில பாராளுமன்றத்துக்கு போடுறாங்க. பண்டித நேரு அங்க போய் பிரச்சாரத்துக்கு போறார். நான் பேரை சொல்ல விரும்பல, அந்த தொகுதியை சொல்ல விரும்பல. பிரச்சாரத்துக்கு போகும்போது அவர் மேலே ஏறும் பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டர்கள் அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த வேட்பாளர் வந்து ஊழல் பேர் வழி, நீங்க தவறா அவருக்கு வந்து சீட்டு கொடுத்திருக்கிறீங்க, இவர் வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்றாங்க. மேடை ஏறிய பண்டித நேரு அவர்கள், நாங்கள் ஒரு ஊழல் பேர் வழிக்கு இந்த பாராளுமன்ற தொகுதியை கொடுத்திருக்கிறோம், அவர் வெற்றி பெறக்கூடாது, சுயேட்சை வெற்றி பெற செய்யுங்கள் என்று சொல்லி வந்தவர் பண்டித நேரு அவர்கள். இந்திய சரித்திரத்தில் பார்த்திருக்கிறீங்களா? தான் கட்சியை சேர்ந்த ஊழல் செய்தவன் என்று சொல்லி அவனை புறந்தள்ளி ஒரு சுயேட்சை வெற்றி பெற செய்தவர் பண்டித நேரு. அது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சி அடிக்கடி சொல்லுவாங்க, சர்தார் பட்டேல் தான் வந்து இந்த நாட்டுடைய பிரதமராக வரணும், அவரை ஒதுக்கிட்டு பண்டித நேரு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து பண்டித நேருடைய சுயசரிதையை பாருங்க, அதுல தெளிவா இருக்கு.
அது குறிப்பா பண்டித நேரு அவர்களை அண்ணல் காந்தியடிகள் இந்த நாட்டுடைய பிரதமராக பிரகடனம் செய்யும் பொழுது இந்த நாட்டுடைய துணை பிரதமராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று அண்ணல் காந்தியடிகள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு சர்தார் பட்டேல் அவர்கள் துணை பிரதமராக இருந்தார். இருவரும் சிறப்பான முறையில் இந்த நாட்டை வழிநடத்தினார்கள். ஒரு நாடு வளம் பெற நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாநிலம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதன் முதலாக அந்த நாட்டிலே நாட்டு ஒற்றுமை இருக்க வேண்டும். இரண்டாவது, சமதர்ம சமுதாயம் அமைய வேண்டும். மூன்றாவது, பாராளுமன்ற ஜனநாயகம் தழைக்க வேண்டும். நான்காவது, குறிப்பாக சமூக நீதி கொடுக்கப்பட வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட விஞ்ஞான வளர்ச்சியிலே அந்த நாடு வளருவதற்கான யுக்தியை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பண்டித நேருடைய வெளிநாட்டு கொள்கை, வெளியுறவு கொள்கை, நான் அலைன் மூவ்மெண்ட், இது உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இன்று வரை பண்டித நேருடைய வெளியுறவு கொள்கையை எல்லா அரசுகளும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், நேரு அவர்கள் இந்திய நாட்டை உலக அரங்கிலே ஒரு சிறந்த நாடாக ஆக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது இந்தியாவில் கட்டமைப்பு கிடையாது, வேலை வாய்ப்பு இல்லை, மக்கள் அவதிப்பட்டார்கள், விவசாயத்தில் வளர்ச்சி இல்லை. ஆனால் பண்டித நேரு அவர்கள் கவனம் செலுத்தியது எதுல தெரியுமா? முதன் முதலாக கவனம் செலுத்தியது விவசாயத்தில். அணைகளை கட்டினார். அதன் மூலமாக இந்த நாட்டில் நிறைய விவசாய உற்பத்தியை கொண்டு வந்தார். குறிப்பா அவர் இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்தும் பொழுது ஒரு பெரிய கேள்வி வந்தது. இந்த எல்லா மாநிலங்களும் சிதறி கிடக்கின்றன. குறிப்பாக பல பல சமஸ்தானங்கள் இருக்கின்றன, பல பெரிய மன்னர்கள் இருக்கிறார்கள், பலர் குறிப்பாக பல சிறு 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 மன்னர்களாக இருக்கிறார்கள். அதை ஒருங்கிணைக்கிற வேலையை சர்தார் பட்டேலிடம் சிறப்பாக கொடுத்தார், செய்து முடித்தார். அதற்கு பிறகு மாகாணங்களை பிரிப்பது, மாநிலங்களை பிரிப்பதுக்கான பிரச்சனை வந்தது. முதன் முதலாக பண்டித நேரு அவர்கள் தன்னுடைய மனதிலே வைத்திருந்த கொள்கை என்னவென்று சொன்னால், நிர்வாக ரீதியில் எப்படி மாநிலங்களை அமைத்தால் நாம் நிர்வாகத்தை சிறப்பாக நடத்த முடியும் என்று முடிவு செய்தார். அதற்கான வேலையை செய்கின்ற சமயத்திலே அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் வந்தது.
நீங்கள் நிர்வாக ரீதியாக மாநிலங்களை பிரிக்கக்கூடாது, மொழி வாரியாக பிரிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய அந்த எதிர்ப்பு அவருக்கு ஏற்பட்டது. அதை உணர்ந்து கொண்டார். அதற்கு பிறகுதான் மொழிவாரி மானியங்கள் இந்த நாட்டில் அமைந்தன. இன்னொரு கருத்து வந்தது, கலாச்சார அடிப்படையிலே பிரிக்கலாம் என்று. அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மொழிவாரி மாநிலம் அமைப்பதற்கு அவர் எப்படிப்பட்ட ஒரு தன்னுடைய கருத்து நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்தாலும் கூட அதை பெரும்பான்மையினர் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் தன்னுடைய கொள்கையை ஒதுக்கி வைத்துவிட்டு மொழிவாரி மானியத்தை கொண்டு வந்த பெருமை அவர் மிகப்பெரிய ஜனநாயகவாதி என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியா தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும். இன்னொரு கருத்து நிறைவேறியது. குறிப்பாக அண்ணல் காந்தியடிகள் கிராமப்புற வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு சிறு தொழில்கள் வர வேண்டும், கிராமப்புற வேலை வாய்ப்பு செய்கிறவர்களுக்கு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் பண்டித நேரு அவர்கள் சொன்னார், இந்த நாட்டில் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வந்தால்தான் இந்தியா வேகமாக முன்னேற முடியும் என்பதை கருத்திலே கொண்டு அந்த தொழிற்கொள்கையை கொண்டு வந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஜனநாயகத்தில் எவ்வளவு எந்த அளவிற்கு அவர் மதிக்கிறார் என்று சொன்னால், அண்ணல் காந்தியடிகளுடைய கருத்துக்களை கேட்டாலும் கூட முதன் முதலாக இந்த நாட்டில் சுதந்திரம் வந்த பிறகு எல்லா கட்சி அரசியல் கட்சிகள் இருந்தாலும் கூட பண்டித நேரு அவர்கள் உரிய மரியாதை அவர்களுக்கெல்லாம் கொடுத்தார். அதுதான் மிகப்பெரிய பண்டித நேருடைய மிகப்பெரிய கொள்கை. அவர் தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கூட அதை விட்டுக் கொடுத்து இந்த நாட்டில் பெரும்பான்மைக்கு அவர் மரியாதை கொடுத்ததுக்கு காரணம், இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமுதாயம் தான் இந்த நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கிறார்கள் என்பதிலே அதில் உறுதியாக இருந்தார். இப்படி பண்டித நேருடைய கொள்கைகளை பற்றியும் அவருடைய செயல்பாடுகளை பற்றியும் நாம் சொல்லிக்கொண்டே பேசலாம். தயவு செய்து நான் உங்களை கேட்டுக்கொள்வது, பண்டித நேரு அவருடைய சுயசரிதையை படியுங்கள். பண்டித நேரு அவர்கள் அன்னை இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதத்தை படியுங்கள். அதன் மூலமாக பண்டித நேரு அவர்கள் எப்படி அண்ணல் குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எந்த அளவிற்கு அவர் மரியாதை கொடுத்து இந்த நாட்டை வழிநடத்தி சென்றார் என்பது உங்களுக்கு தெரியும். இது கடைசி கருத்தாக ஒன்றை மட்டும் கூறிவிட்டு முடிக்கிறேன். பண்டித நேரு அவருடைய காலத்திலே இந்திரா காந்தி அம்மையார் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். எல்லோரும் நினைத்தார்கள் 1958ஆம் ஆண்டிலே, குறிப்பாக 1958ஆம் ஆண்டிலே அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட பொழுது அவர் அரசியலிருந்து ஓய்வு பெற வேண்டும் என்று விரும்பினார். அதற்காக காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையிடம் அதை கூறினார்.
அப்பொழுது அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி, ஆச்சரியம். இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கிறார், உடல் நலம் கருதி அவர் தன்னுடைய பதவியை விட்டுக் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்று குழப்பம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு பாராளுமன்ற குழு, காங்கிரஸ் பார்ட்டியுடைய பார்லிமெண்டரி போர்டு கூடியது. அவர்கள் முடிவு செய்தார்கள், பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் இந்த நாட்டுடைய பிரதமராக நீடிக்க வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த அந்த உத்தரவை ஏற்று செயல்பட்டவர். தன்னுடைய விருப்பம் தனியாக இருந்தாலும் கூட அவர்கள் சொன்னதை அவர் ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது நாம் பார்க்கிறோம், நம் நாட்டில் நிறைய அரசியல்வாதிகள் பதவியில் இருக்கிறவங்க, குறிப்பா இந்த கவுன்சிலர் பதவியில் கூட பதவி விட்டு போக மாட்டான். ஆனா இந்த நாட்டுடைய பிரதமரே எனக்கு இந்த பதவி வேண்டாம் என்று சொன்னார் பாருங்க. அதுல இருந்து அவருடைய அந்த பதவிக்காக, பதவி மோகத்துக்காக அவர் இல்லை. எல்லாரும் சொன்னாங்க வாரிசு அரசியல் என்று. உங்களுக்கு தெரியும், அவர் வாரிசு அரசியல் விரும்பாத காரணத்தால் தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை பிரதமராக வந்தார். அவருக்கு அவருடைய மறைவுக்கு பிறகு குல்ஜாரிலால் நந்தா அவர்கள் வந்தார்கள். அதற்கு பிறகுதான் இந்திரா காந்தி அம்மையார் வந்தார். எதற்கு இதை நான் சொல்றேன்னா, பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பண்டித நேரு அவர்களை சாடுவதற்கு காரணம், பண்டித நேரு அவர்களை விமர்சனம் செய்வதற்கு காரணம், சர்தார் பட்டேல் அவர்களை மேலே தூக்கி வைத்துக் கொண்டு பண்டித நேரு அவர்களை மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்கு காரணம். அவர் சொல்லுகின்ற உதாரணம் என்ன தெரியுமா? காங்கிரஸ் கட்சி சர்தார் பட்டேல் அவர்களை நிராகரித்து விட்டது, அவருக்கு உரிய இடத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. சர்தார் பட்டேல் அவர்களுடைய பெயராலே பல பல்கலைக்கழகங்கள், சர்தார் பட்டேல் அவருடைய பெயராலே IAS academy, Sardar Patel அவர்கள் பெயராலே சர்தார் பட்டேல் பவன், பட்டேல் அவருடைய சிலை டெல்லியில் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, அப்பொழுது இருந்த காங்கிரஸ் ஆட்சியும் அதற்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பண்டித நேரு அவர்கள் சமதர்ம சமுதாயத்தை விரும்பிய காரணத்தால் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள் அனைவரும் நாட்டு மக்கள் என்று அவர் அங்கீகரித்த காரணத்தால் தான் பாரதிய ஜனதா கட்சி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் தான் அதை இருட்டடிப்பு செய்கிறார்கள். பண்டித நேரு விமர்சனம் செய்கிறார்கள். மோடி நேரடியாக பண்டித நேரு விமர்சனம் செய்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த மாநாடு.
மக்கள் மத்தியிலே இதை கொண்டு செல்ல வேண்டும். பண்டித நேரு அவர்கள் இந்த நாட்டை நிர்மாணித்த சிற்பி மட்டுமல்ல, இந்த நாட்டிலே அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற மிகப்பெரிய தலைவராக இருந்து இந்த நாட்டுக்காக கடைசி காலம் வரை உயிர் வாழ்ந்தவர் என்பதை நாம் காட்டுவதற்காக இங்கே இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பண்டித நேருடைய புகழை பாடுமாறு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.